இன்றைய காணொளியில் Tirumoolar எழுதிய பாடல்களில் Pranayama என்பது பற்றிய பகுதியில் கடந்த காணொளியில் முதலாவது பாடல் அதை பற்றிய விளக்கம் பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அதே பகுதியில் Pranayama என்ற அதே பகுதியில் இந்த ரெண்டாவது பாடலை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது ஏன் Pranayama முக்கியம் என்று சொன்னால், ஒவ்வொரு காணொளியிலையும் இதை பற்றி ஞாபகப்படுத்துவது என்னத்துக்குன்னு சொன்னால், நம்முடைய மூச்சுத்தான் வாழ்வினுடைய அடிப்படை. மூச்சு போனால் எல்லாம் போயிடும். மூச்சு இருக்கும் வரைக்கும் தான் வாழ்க்கை. மூச்சு நம்முடைய வாழ்வை விட்டு போயிட்டுன்னு சொன்னால் நாங்கள் இறந்தவர்கள், செத்தவர்கள். அந்த அடிப்படையில் தான் மூச்சு எவ்வளவு முக்கியம், அந்த மூச்சை எவ்வளவு நாங்கள் கவனிக்க வேண்டும். அந்த மூச்சை நாங்கள் சரியான முறையில் கவனிக்கிற பொழுது அது Pranayama என்ற பகுதிக்குள்ள வரும். பிராணாயாம பயிற்சி செய்கின்ற பொழுது ஆரோக்கியமான வாழ்க்கையும் நீண்ட ஆயுளும் சேர்ந்து வரும். இதை நீங்கள் முதல் காணொலியிலே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் இதனுடைய விளக்கத்தை. அந்த அடிப்படையில் Tirumoolar இந்த Pranayama பற்றி எழுதி வச்சிருக்கின்றார். அந்த ரெண்டாவது பாடல் தான் இன்றைக்கு இதில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பாடல் எப்படி போகுதுன்னு சொன்னால், சூரியன் நலன் குதிரை இரண்டுள வீசி பிடிக்கும் விறகு அறிவார்க்கு இல்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. சூரியன் நல்லன் குதிரை இரண்டுள வீசி பிடிக்கும் விறகு அறிவார்க்கு இல்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. இதான் ரெண்டாவது பாடல். இதனுடைய பொருளை நாங்கள் பார்த்தோம் என்றால், மனமாகிய ஆரியன் மிகவும் நல்லவன். மனம் எப்பொழுதுமே நல்லதுதான்.
பிறக்கும்போது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை, பிறக்கும்போது அப்படிதான் பிறக்கின்றார்கள், நல்லவர்களாக பிறக்கின்றார்கள். அதான் அந்த முதல் வரியே, மனம் என்பது நல்ல விஷயம். மனம் எல்லாருக்கும் நல்ல தான் தொடக்கத்தில். அந்த மனத்தில் அந்த மனம் ஓட்டுகின்ற பிராணன், அதை நாங்கள் செய்கிற இந்த சுவாசம் பிராணன், அது ரெண்டு குதிரை போன்றது. அதனை ரெண்டு குதிரை என்று சொன்னால், ஒன்று பிராணன், இன்னொன்று அபானன். இந்த ரெண்டு குதிரைகள் உள்ளிழுத்து வெளியிடுகின்ற அந்த மூச்சு, பிராணன் அபானன் ஆகிய ரெண்டு குதிரைகளை நம்முடைய மனம் இயக்கி கொண்டிருக்கிறது. பாடலின்படி அப்படித்தான் இருக்கின்றது. ஆனால் உண்மையில மூச்சு இப்போ எல்லோருக்கும் அவர்களை அறியாமலே போய்கொண்டு இருக்கின்றது, இயற்கையாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில மனம்தான் மூச்சை இயக்க வேண்டும், அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். அந்த ரெண்டு குதிரைகள், பிராணன் அபானன் என்ற ரெண்டு குதிரைகளை உண்மையில மனம்தான் இயக்க வேண்டும். தண்டபாடில் இயங்க இயலாது. இப்போ நாங்கள் தண்டபாடு இன்றைக்கு இல்லாத மூச்சும் தண்டபாடில் இயங்க, அப்படி இயங்க முடியாது. மனம்தான் இயக்க வேண்டும் என்று அந்த பாடல் சொல்லுகின்றது. அவற்றை வெளியே விட்டு உள்ளே நிறுத்தும் திறமையை அறிபவர் இல்லை. இந்த திரும்ப சொல்லுகின்றார், அந்த பிராணன் அபானன் ஆகிய ரெண்டு குதிரைகள், அவற்றை வெளியே விட்டு, மூச்சை வெளியே விட்டு அதை உள்ளுக்குள்ளே நிறுத்துதல், அந்த திறமை யாருக்குமே இல்லை. ஆனால் ஒரு குருநாதர் இந்த பிராணனை வசப்படுத்திய தேர்ச்சி பெற்ற ஒரு குருநாதரனுடைய அருள் கிட்டினால் பிராணன் அபானன் ஆகிய குதிரையை சேர்த்து பிடிக்க பிராணன் என்பது நமக்கு இசைவாகும். அப்போ ஒரு குருநாதருடைய அருள் கிடைக்க வேணும். இந்த பிராணனையும் அபானனையும் வசியப்படுத்துவதற்கு ஒரு குருநாதருடைய அருள் கிடைக்க வேணும். அப்படி அருள் கிடைச்சது என்று சொன்னால் இந்த இரண்டு பிராணன் அபானன் இந்த மூச்சு அதை சீர் செய்து அதை வசியப்படுத்த நமக்கு முடியும். ஆகவே அந்த ரெண்டு குதிரை அப்படின்னு பார்த்தால், ரெண்டு குதிரை என்று என்ன சொல்கிறான்னு சொன்னால், இடகலை பிங்கலை ரெண்டு குதிரைகள், இடகலை பிங்கலை ரெண்டு குதிரைகள். நம்முடைய மனம் என்பது ஒரு பெருமைமிக்க மனம். இதைத்தான் Tirumoolar தன்னுடைய ரெண்டாவது பாடலில் Pranayama என்ற பகுதியில் அவர் சொல்லுகின்றார்.
இடகலை பிங்கலை ஆகிய ரெண்டு குதிரை இருக்கின்றது, பிராணன் அபானன் இருக்கின்றது. மூச்சை வெளியிட்டு உள்ளே நிறுத்துகின்ற பக்குவம் அதை அடைய வேணும் என்று சொன்னால் ஒரு பிராணாயத்தில் முதிர்ச்சி பெற்ற ஒரு குருநாதருடைய அருள் கிடைச்சால் இது சாத்தியம் என்று Tirumoolar உடைய பாடலில் இருக்கிறது. ஏன் முக்கியம் என்று சொன்னால், இந்த பிராணாயம் செய்கின்றவர்கள், மூச்சு பயிற்சி செய்கின்றவர்கள் ஒரு இப்போ கஷ்டமாக இருந்தாலும் அல்லது போனால் ஒன்றுமே நடக்குது இல்லையே அப்படின்னு நிற்கிறவர்களுக்கு ஒரு முக்கியமான பகுதி இது வசப்படும். நாங்கள் மூச்சு பயிற்சி செய்ய செய்ய, பிராணாயாமம் செய்ய செய்ய ஒரு குருவினுடைய ஆலோசனை கிடைக்கிற பொழுது இது ஒரு நாளைக்கு வசப்படும். இது Tirumoolar உடைய பாடலில் ரெண்டாவது பாடல் பகுதி. இப்போ நாம் இன்னும் ஒரு விஷயத்துக்கு வருவோம். இது ஒரு அருமையான ஒரு மூச்சை பற்றி, அது பிராணனை பற்றி அருமையான ஒரு கதை. எப்படி கதை சொன்னால், உப நிமிஷங்கள் சொல்லப்படுகின்ற அல்லது வேதாந்த பாரம்பரியத்தில் வேதாந்த கதைகள், வேதிக் பரம்பரையில் வந்த கதைகளில் ஒரு முக்கியமான கதை ஒன்று இந்த எவ்வளவு பிராணன் முக்கியம் என்பதற்கு சொல்லப்படுகின்றது. அப்போ உடம்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புல இருக்கின்ற மூளை, அதோடு சேர்த்து பிராணன், அதோடு சேர்த்து நம்மளோட பேச்சு, அதோடு சேர்த்து நம்முடைய கேட்கிற திறமை, அதோடு சேர்த்து பார்க்கிற திறமை, எங்களுடைய மூளையினுடைய செயல்பாடு, பிராணன், மூச்சு, அதோடு சேர்த்து பேச்சு, அதோடு சேர்த்து கேட்கிற தன்மை, அதோடு சேர்த்து பார்க்கிற, இந்த ஐந்துக்கு முடியே ஒரு வாக்குவாதம் வந்தது. என்ன வாக்குவாதம் என்று சொன்னால், இந்த ஐந்தும் தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டது, ஒரு உடலில் உயிர் வாழ்வதற்கு எது அவசியம், யார் பெரியவன், உடம்பில் யார் பெரியவன், அல்ல யாருடைய செயல்பாடு முக்கியம் என்று சொல்லி இந்த மூளை, பிராணன், பேச்சு, கேட்கிற தன்மை, காது, அல்ல ஒன்று கண், ஐ, இது எல்லாத்துக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஒன்று வந்தது. அதனால் அந்த ஒரு முடிவுக்கு வராத பட்சத்தில் இந்த அஞ்சும் சொல்லிச்சுன்னா, நாங்கள் எல்லாரும் இந்த உடம்பை விட்டு விலகுவோம். உடம்பை விட்டு விலகுற பொழுது எது முக்கியம்னு நமக்கு தெரியும், எது இல்லாமல் உடம்பு வாழும், எது இல்லாட்டி உடம்பு வாழாது என்பது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் உடம்பை விட்டு பிரிய தொடங்குச்சான். அப்போ என்ன நடந்த முதல் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக பேச்சு, அதாவது பேசுகிற திறமை இல்லாமல் போச்சு, அது வெளியில் போயிட்டு. அந்த பேச்சு தன்மை இல்லாமல் போன உடனே ஒரு ஆள் ஊமையாயிட்டார். ஆனால் அவர் வாழ்கிறார், அவர் வாழ்ந்து கொண்டே ஊமையாக அவர் வாழ்ந்தார், வாழலாம் அப்படின்றது தெரிந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் கண் பார்வை இல்லை, வெளியில் போயிற்று. அப்போ பார்வை இல்லாமல் போயிற்று. பார்வை இல்லாமல் போனால் அவர் குருடர், இப்போ பார்வை இல்லாதவர். ஆனால் வாழ்கிறார், வாழலாம். அந்த கண் பார்வை இல்லாட்டாலும் வாழலாம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பார்த்தோம்னு சொன்னால் காது, அது வெளியில் போயிடுச்சு உடம்பை விட்டு. அப்போ இப்போ அவர் கேட்குதில்லை, அவர் ஒரு செவிடராக, அதாவது கேட்கிற திறமை இல்லாமல் அவருக்கு போயிட்டுது. இருந்தாலும் அவர் வாழ்கிறார். அவரால் கேட்கிற திறமை இல்லாவிட்டாலும் அவரால் வாழக்கூடியதாக இருந்தது. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் மூளை வந்து செயலிழந்துச்சு. மூளை செயலிழந்த உடனே விழிப்புணர்வு இல்லாமல் போச்சு, கான்சியஸ்னஸ் இல்லாமல் போச்சு. ஆனால் வாழ்கிறார். விழிப்புணர்வு இல்லாமல் போச்சு, ஆனால் அவர் வாழ்கிறார். கடைசியாக அஞ்சாவதை பார்த்தால் இந்த பிராணன் உயிர் மூச்சு அது வெளியில் போச்சு. அது வெளியில் போன உடனே உடம்பு சாக தொடங்கிச்சு. அந்த பிராணன் இல்லாமல் மூச்சு இல்லாமல் உடம்பு உயிர் வாழ முடியாது, சாக தொடங்குச்சு. அப்போ உடம்பு சாக தொடங்கின உடனே இந்த மற்ற 4 பேரும் மூளை, கண், காது, வாய், இது எல்லாமே ஓடி வந்தது. ஆர்கிட்ட? பிராணன்ட்ட ஓடி வந்துச்சு. அந்த ஓடி வந்து சொல்லிச்சான், எங்களுக்கு இப்போ விளங்கிட்டுது, நாங்கள் இல்லாமல் உடம்பு உயிர் வாழும், ஆனால் நீ இல்லாமல், பிராணன் இல்லாமல், மூச்சு இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அதனால் நீ திரும்பி வந்துடு, எல்லாருக்குள்ளேயும் நீ தான் ஒரு பெரியவன் என்பது எங்களுக்கு தெரிகிறது, நீ தான் பெரியவனும் நீ தான் கட்டாயமும் அப்படின்னு சொல்லி இந்த நாளும் வந்து திரும்பியும் பிராணன் சொல்லிச்சான், நீ உடம்புக்குள்ளே வந்துடு அப்படின்னு சொல்லி. இது இந்த கதை பல பழமை வாய்ந்த நூற்றாண்டுகளாக சொல்லப்படுகின்ற உபனிஷத கதை. இது வேத சாஸ்திரங்களில் சொல்லப்படுற கதை, வேடிக்கதை இது. அது இந்த மூச்சினுடைய பிராணனுடைய முக்கியத்துவத்தை காட்டுவதற்கு சொல்லப்படுற கதை இந்த கதை. அதனால தான் நாங்கள் இந்த வாழ்கிற நவீன அந்த உலகத்தில் எல்லாருமே பிஸி, எல்லாருமே பிஸி. என்ன பிஸின்னு சொன்னால் கடைசியாக பார்த்தா பிஸி ஃபார் நத்திங், ஒன்றும் இல்லை. கடைசியாக கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஓடிக்கொண்டே இருப்போம் நாங்கள். சொல்லுவாங்களே, நாய்க்கு வேலையும் இல்லை, இருக்க நேரமும் இல்லை, அப்படி ஒரு கதை இருக்கிறது. நாய்க்கு வேலையும் இல்லை, இருக்க நேரமும் இல்லை, அப்படி ஒரு கதை இருக்கிறது. பல பேர்ட்ட நிலைமை அப்படித்தான். பல பேர் வந்து பிஸி தான், ஆனால் வேலை இல்லை, வேலை இல்லாத பிஸி, அப்படியான ஆட்கள். அல்லது போனால் தொடர்ச்சியாக பல வருடங்கள் மூச்சு பயிற்சி செய்து ஒன்றுமே இல்லை என்று நினைக்கிறவர்கள். எல்லாருக்கும் ஒரு ஊன்றுகோலாக இருப்பது தான் முதலாவது பகுதியில் சொன்னது போல Tirumoolar உடைய இரண்டாவது பாடல். அதே போல் இந்த வேதிக் வேதாந்த கதைகள், உபநிஷத்தில் சொல்லப்பட்ட வேதாந்த கதையில் இவ்வளவு பிராணன் மூச்சு முக்கியம் என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த காணொளியில் Tirumoolar உடைய இந்த மூன்றாவது பாடல் பிராணனை பற்றி, Pranayama த்தை பற்றி மூன்றாவது பாடல் என்ன சொல்லுகிறதை பற்றி இன்னும் ஒரு காணொளியில், அடுத்த காணொளியில் நம்ம பார்த்துக்கொள்வோம். அது வரைக்கும் நீங்களும் முடிந்த வரைக்கும் இந்த பிராண பயிற்சியை ஒன்றான செய்து கொள்ளுங்கள். பிராணன் உடம்புல ஏற்ற ஏற்ற வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். பிராணனை உடம்புல ஏற்ற ஏற்ற நீண்ட ஆயுள் வரும். சிந்திக்கிற தன்மை தெளிவாக இருக்கும். நாளைய சம்பவங்கள் எல்லாமே நமக்கு வெளிப்படையாக தெரிய வரும். அப்போ இந்த சிந்தனையை தான் இன்றைய காணொளியில் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் Tirumoolar உடைய இந்த மூன்றாவது Pranayama பாடலில் என்ன சொல்லப்படுதுன்றதை பற்றி நம்ம பார்த்துக்கொள்வோம். நன்றி.